பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று மிக முக்கியமான ஒரு பௌர்ணமி, அதாவது பதிமூன்றாம் தேதி மிக முக்கியமான ஒரு பௌர்ணமி. அந்த பௌர்ணமியில் பங்கு பெற்றுவது பெரும் பாக்கியம். ஏனென்று சொன்னால், உலகத்தில் என்று தீராத நோய் எல்லா இடங்களும் மனித மிக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட நோய்கள் ஏதோ பூர்வ ஜென்மத்தில் நாங்கள் செய்த கர்மத்தின் மூலம் இயற்கை சீற்றங்களிலிருந்து துன்பம், வேதனை, வறுமை, சொல்லனா துன்பங்கள், வேதனைகள், நோய்கள் எல்லாம் இப்படி உலகத்தில் அதிகரித்து கொண்டிருக்கும் போது நம்ம வரலாற்றில் மகான்கள், யோகிகள், ஞானிகள் மக்களை காப்பாற்றுவதற்காக சில நேரங்களில் கடவுளே வருவார், அவதாரம் பண்ணி ராமராவும் கிருஷ்ணராவும் வந்து வழிகாட்டினார். அப்படி பாருங்க, மகான்களும் யோகிகளும் சித்தர்களும் வந்து நம்ம துன்பப்படும் போது ஆண்டவா இதுக்கு வழி இல்லையா அப்படின்னு சொல்லி அருளுத்தாகம் அருள் பசி கொண்டு ஆண்டவனை நோக்கி, கடவுளை நோக்கி, குருவை நோக்கி, குருதேவா இதுக்கு வழி இல்லையா அப்படின்னு சொல்லி ஏங்கி தவிக்கும் போது ஒரு சத்குரு ஏதோ ஒரு மூலையில் வந்து எங்களுக்கு துன்பங்களை இல்லாமாக்க வழிகாட்டுவார். அப்படி பாருங்க, இந்த கலியுகத்தில் பாருங்க, பகவான் ஸ்ரீமன் நாராயணன் பல அவதாரங்களை பண்ணவர். மக்களை இயந்திரமான இந்த உலகத்தில் இந்த துன்பங்கள், நோய் நொடி, வறுமை, சாக்காடிலிருந்து காப்பாற்றுறதுக்காக எடுத்த அவதாரம் தான் காயத்ரி சித்தர். பாருங்க, காயத்ரி மந்திரத்தை இந்த உலகம் ஃபுல்லாக பரப்பி இந்த உலகத்தில் இயந்திரமான உலகத்தில் மிக லேசாக பாருங்க எங்களுடைய கர்மாக்களை பாருங்க கடக்க வச்சு எங்களுக்குள்ள அந்த உயிர் சக்தியை கூட்டக்கூடிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய எல்லா பாருங்க பதினாறு பேர்கள் நிறைந்த எல்லா சௌவாக்கியங்களும் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு கலியுகத்தில் மிக இலகுவாக பாருங்க காயத்ரி மந்திரம் தான் சிறந்த மந்திரம் என்று சொல்லி உலகத்தில் என்னை ஆட்கொண்டு வழிநடத்தி ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகேசுவாமி அவர்கள் பல்லாயிரம் வருடங்களாக பல வருடங்களாக உலகத்துக்கு பல யாகங்கள் யட்சங்கள் செய்து தியான யுகங்கள் ஈடுபட்டு வழிகாட்டினார். அப்படிப்பட்ட பகவானிட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை இந்த உலகத்தில் நீ எப்படி இந்த துன்பத்திலிருந்து மீண்டு வந்தாயோ புண்ணியரட்னம், இந்த உலகத்தில் பாருங்க மக்கள் வேதனைப்படுறார்கள், அவர்களுக்கு இந்த வழியை காட்ட சொல்லி அவரிட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக பாருங்க எதையும் எதிர்பார்க்காம செய்து கொண்டிருக்கோம். அப்படி பாருங்க, இன்று பாருங்க பதினெட்டு கும்பம் வச்சு பதினெட்டு சித்தர்களை பாருங்க ஆவாகனம் பண்ணி பிறகு என்னை ஆட்கொண்டு வழிநடத்த ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகேஸ்வாமி அவருடைய திருப்பாதத்துக்கு உங்கள் சார்பாக எல்லா சக்தி வாய்ந்த பாருங்க, நாங்கள் பால் பழம் தயிர் இருந்து சகல எல்லா சக்தி வாய்ந்த அந்த இதுகள் கொண்டு பாருங்க அபிஷேகம் பழங்கள் கொண்டு அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த தீர்த்தமே பாரு பாருங்க பெரியொரு மகா மந்திரம், அதாவது மகா மருந்து மாதிரி. இன்றைக்கு பாருங்க சுவாமி திடீரென்ன நம்மளுக்கு பாருங்க மறைமுகமாக சொன்னார் பாருங்க, மக்கள் பாருங்க எல்லா இடமும் டயபெட்டிக் ஹார்ட் அட்டாக் ப்ரெஷர் பாருங்க எல்லா இடமும் கூடிக்கொண்டிருக்கத்தால தன்வந்திரியை நோக்கி மகா யாகம் பண்ணு அப்படின்னு சொல்லி அவர் இட்ட கட்டளையை பாருங்க. பெரிய மாபெரும் இந்த தன்வந்திரி மகா யாகத்தில் மக்களை காப்பாற்றுவதற்காக அடிக்கடி வருவார்கள். அப்படிப்பட்ட பகவான் என்று பாருங்க திடீரென பாருங்க தன்வந்திரி யாகம் பண்ணு. ஏன்னு சொன்னால் எல்லா இடங்களும் நோய் துன்பம் கூடிக்கொண்டிருக்கு. அதிலிருந்து காப்பாற்றுவதற்கு பாருங்க சக்தி வாய்ந்த நூற்றி எட்டு மூலிகள் நவதானியங்கள் கொண்டு சக்தி வாய்ந்த மந்திரங்கள் பாருங்க தன்வந்திரி மந்திரம். துன்பங்கள் வரும்போது தன்வந்திரி வைத்தியராக வந்து ஸ்ரீமன் நாராயணனை வழிகாட்டின அப்படி அந்த தன்வந்திரி மந்திரம் சொல்லி இன்றைக்கு மகா யாகம் நடைபெற்றது. அதில் இன்றைக்கு பதிமூன்றாம் தேதி முக்கியமான நாள் என்றால் ராமர் காட்டுக்கு அனுப்புகிற நாள், மிக ஒரு சிக்கலான நாளில் இன்றைக்கு பாருங்க விண் விண்ணுலகத்திலிருந்து மண்ணுலகத்துக்கு பாருங்க முழுமையாக இந்த உலகத்தில் இருக்க துன்பங்களை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி இன்றைக்கு இறங்கும் போது அப்புறம் அதில் நாங்கள் பங்கு பற்றும் போது அதனுடைய அதை ஈர்த்து ஒரு குரு மூலம் பெற்று இனி வரப்போகிற துன்பங்கள்லேருந்து பாருங்க வெற்றி அடைவதற்குரிய பெரியொரு சக்தி வாய்ந்த அப்புறம் மகா யாகத்தில் நாங்கள் பங்கு பெற்றிருக்கோம். ஏன்னு சொன்னால் துன்பங்கள் வேதனைகள் எல்லாம் வரும்போது அடிக்கடி மகான்கள் வந்தார்கள். உதாரணத்துக்கு பாருங்க சீரடி சாய்பாபா சீரடியில் பாருங்க இருக்கும்போது அங்கே அந்த சீரடியில் பாருங்க ஒரு கொள்ளை நோய் வந்து எல்லா இடங்களும் அழிவு நடந்து கொண்டிருந்தது. ஒரு கொ ஒரு காலத்தில் கொள்ளை நோய் வந்தது. அப்படி அந்த கொள்ளை நோய் வந்து எல்லா இடங்களும் மக்கள் பாருங்க அப்படியே பாருங்க பாருங்க அப்படியே கும்ப கணக்கில் பாருங்க டசின் கணக்கில் எல்லா இடங்களும் மாண்டு மாண்டு கொண்டிருந்தார்கள். உடனே பகவான் பாருங்க என்ன செய்தார் அப்படின்னா சீரடி சாய்பாபா உடனே கோதுமை மாவை எடுத்து அவருடைய பாருங்க அவர் இருக்கிற இடத்துல அந்த மகாராஷ்டிராவில் சீரடியில் பாருங்க மூன்று பக்கமும் வந்து சந்திக்கிற அந்த ரோ இதுக்கு பாதையில் அந்த ஊருக்கு அந்த துன்பங்கள் அதாவது வராமல் அந்த நோய் வராமல் கோதுமை மாவை எடுத்து உரல்ல இடித்து அதை கரைச்சி ஒரு இரவு ஃபுல்லாக பாருங்கள் எல்லா சந்திகளில் எல்லா ஜங்ஷன்லையும் விட்டாராம். விட்டு அந்த மக்களை பாருங்க அங்கே காப்பாற்றணும். என்னன்னா பகவானை நம்பி பாருங்க அவர் வேதனைப்படும் போது ஏதோ ஒரு ரூபத்தில் பாருங்க அந்த சீரடியில் வந்து பகவான் அங்கிருந்து காப்பாற்றி ஒரு காலத்தில் அந்த சீரடி பாருங்க சரியான கஷ்டப்பட்டு மிக ஏழைகள் வாழ்ந்த இடம். இன்று மகாராஷ்டிராவில் அந்த சீரடி பாருங்க செழிப்பாக எல்லா நோய் துன்பங்கள் இல்லாமல் மக்கள் எல்லாரும் பாருங்க எல்லா போக சுகங்களையும் கிடக்கக்கூடிய அளவுக்கு பாருங்க அங்கே எல்லா பாருங்க பொருளாதாரம் வரக்கூடிய தொழில்கள் இருந்து எல்லாத்தையும் இன்றைக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா பகவான் அவர்களை பகவானை நம்பி பாருங்க ஒரு அவருடைய நம்ம கேட்டு நம்ம அழும்போது பகவான் நிச்சயம் பாருங்க ஒரு குரு வடிவத்தில் வந்து நமக்கு வழிகாட்டினார்.
இப்படித்தான் பாருங்க திருவண்ணாமலையில சேஷ்டாத்திரி சுவாமி என்று இருந்தவர் பாருங்க. ரமண ரமண மகரிஷி காலத்துல, அங்கே ராம் சூரத் குமார் காலத்துல பாருங்க திருவண்ணாமலையில பாருங்க சேஷ்டாத்திரி சுவாமி என்று இருந்தவர். அவர் கதைக்கே மாட்டார், அப்படியே இருப்பார், சபகாலைக்குள்ளெல்லாம் கிடப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஆள் என்று அவர் ஞானியே அப்படி என்று தெரியாது. அப்படி ஒரு காலத்தில் அவர் இருக்கும்போது பாருங்க, அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பாருங்க ஒரு செத்த மரண வீட்டுக்கு பின்னால போய்கொண்டிருக்கார். அப்படி அவர் போய்கொண்டிருக்கும் போது பாருங்க மரணத்துக்கு பின்னால போவார், செத்த சபகாலைக்குள்ளதான் படுப்பார், எல்லாம் தோண்டி போட்டு. அப்ப ஒரு பிராமண வீட்டுல பாருங்க கல்யாணம் நட நடக்கிறதுக்கு ரெடி பண்ணி கொண்டிருக்காங்க காலையில. அவர் அந்த மரண இதுக்கு பின்னால போனவர், அந்த சவத்துக்கு பின்னால போனவர் அப்படி திரும்பி பார்த்தார் அந்த வீட்டுல. அங்க பாருங்க ஒரு பெரிய ஒரு பாருங்க என்ன பாத்திரத்துல அங்க ரசம் அந்த இது வச்சிருந்தாங்க கறி. அப்ப அண்டிரவு பாருங்க அதுக்குள்ள ஒரு நாகப்பாம்பு விழுந்திருந்திருக்காது, இரவு தெரியாது அவங்களுக்கு தெரியாது, பெரிய இதெல்லாம் பெரிய அண்டாவுல கறி வச்சிருந்தாங்க. உடனே பாருங்க அவர் திடீர்னு உழுவட்டார் உள்ளுக்குள்ள. போன உடனே பாருங்க அவங்க அபசகுனம் ரெண்டவர் சபத்துக்கு பின்னால போறாரு, நான் ஒரு மங்களமான விஷயம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரை விடல, அமங்கலம் அப்படின்னு விடல. உடனே எல்லாரையும் இழுத்து போட்டு போய் பாருங்க பின்னால வீட்டுக்கு பின்னால போய் அந்த பாத்திரத்துல இருந்த கறியை அப்படியே வீசி விட்டாராம். உடனே அதுக்குள்ள ஒரு செத்த பாம்பு கிடந்தாம். சாக போறேலடான்னு கேட்டார். அன்றைக்கு தான் அவர் கதைச்சவர் பாருங்க, அன்றைக்குத்தான் அன்றைக்குத்தான் பாருங்க அவரு அவர் பாருங்க பெரிய மகான், மிக சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொன்ன உலகத்துக்கு தெரியும். அப்படிப்பட்ட மகான்கள் ஞானிகள் பாருங்க அடிக்கடி நம்மளோட துன்பத்தை இருந்து காப்பாற்றுவதற்கு அடிக்கடி வருவார். அப்படித்தான் பாருங்க என்னை ஆட்கொண்டு வழி நடத்த ஞானகுரு பகவான் பாருங்க இந்த உலகத்துல மக்கள் வேதனைப்படுறார்கள் என்று அறிந்தவர் பாருங்க எங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பாருங்க வந்து மல காயத்திரி சித்தராக வந்து நம்மளுக்கு அடிக்கடி பாருங்க இப்படி மகான்கள் சித்தர் வந்து வழிகாட்டி கொண்டிருக்கார். அப்படிப்பட்ட மகான் பாருங்க பகவான் இன்றைக்கு நாங்கள் எங்களை தன்வந்திரி யாகம் பண்ண வச்சு எங்களுக்கு பெரிய மாபெரும் பெரிய பர மகாசக்தி படைச்ச அந்த அருளை எங்களுக்கு கொடுத்து பாருங்க வழிகாட்டினார். என்னடினா கடவுளை நம்பினார் கைவிடப்பட மாட்டார்னு சொல்லி நாங்கள் இப்போ சிவராத்திரியில் பாருங்க விடிய விடிய நாங்கள் பகவான சிவனை நோக்கி இந்த ஈஸ்வரன் நோக்கி நாங்கள் பண்ணின அந்த பாருங்க அந்த பிரார்த்தனை சிவபெருமானே பாருங்க எங்களோட இறங்கி வந்து அவர் என்ன செய்வார் பாருங்க, என் வருங்காலத்தில் என் பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக இப்படிப்பட்ட வழிகளை காட்டணும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி பாருங்க இந்த ஆத்ம ஞான புடத்திலிருந்து எங்களுக்கு வழிகாட்ட சொல்லி ஒரு பெரிய ஒரு வழியை நம்மளை காட்டியிருக்கிறார். அதில் பாருங்க பங்கு பெற்று பெரும் பாக்கியம். நம்மெல்லாம் அடிக்கடி நம்ம சொல்ல பாருங்க, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த வையத்துள் பாருங்க தர்மத்தை சார்ந்து வாழ்ந்தவர்கள் எல்லாம் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்பட்டார்கள் என்று வரலாறு. ஏன்னா எங்களுக்கு ஒரு அமைதி பாருங்க, ஒரு வாழ்க்கையில் அமைதி, ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம் வரணுமெண்டா நாங்கள் தர்மத்தை சார்ந்து தான் பாருங்க நாங்கள் பாருங்க எப்பெல்லாம் தர்மம் குறையும் போது அங்கே பாருங்க துன்பங்கள் வருது. இதைத்தான் கிருஷ்ண பரமாத்மா கீதையில சொல்றார் பாருங்க, தர்மம் குறையும் போது கர்ம சக்கரம் வேலை செய்யாதப்பா, அப்படி கர்ம சக்கரம் வேலை செய்யாமல் இருக்கும் போது உலகம் சர்வ நாசமாயிடும். அப்பெல்லாம் பாருங்க நானும் வருவேன் சில நேரம் மற்ற நேரத்தில் மகான்கள் ஞானிகள் வந்து அந்த தர்மத்தை சார்ந்து கர்மத்தை சரியா ஆற்றுங்கள் அப்படின்னு சொல்லி வழிகாட்ட அடிக்கடி பாருங்க வருவார்கள். அப்படிப்பட்ட பாருங்க வழியில நாங்கள் இன்றைக்கு பாருங்க பகவானை இன்றைக்கு நாங்கள் வந்து இன்றைக்கு காயத்ரி சித்தராக வந்து நம்மளுக்கு பெரிய வழியை காட்டியிருக்கிறார். என்னன்னு சொன்னா வாழ்க்கையில பாருங்க, இல்ல இந்த கலியுகத்துல இன்பம் துன்பம். ஏனென்றா இந்த கலியுகத்துல நல்லா வாரது கஷ்டம். ஏன்னு சொன்னா இந்த கலியுகம் துன்பம் நிறைந்த உலகம், துன்பமான உலகம், துன்பம் தான் கூட இருக்கும். அதுக்குள்ள இருந்து வெளியே வார நல்லா வாரத்துக்கு சரியா கஷ்டமா இருக்கும். என்னன்னு சொன்னா அது விடாது. ஏன்டா கலி அப்படித்தான், கலி கலியுகம் என்றா அப்படித்தான் இருக்கும். மற்ற யுகங்கள்ல அப்படி இருக்காது. அதனால தான் பாருங்க இன்றைக்கு நீங்க காலையிலிருந்து வெளிக்குறவர்களை பாருங்க, உங்களுக்கு பல தடைகள் வந்திருக்கும். ஏன்னு சொன்னா சரியான இடத்தை நோக்கி பாருங்க, இறைவன் நோக்கி நாங்க போறதுக்கு ஆரம்பிக்கும் போது, ஒரு வாழ்க்கையில சரியான நிலையை அடைவதற்கு நாங்க பாரு ஆரம்பிக்கும் போது, எந்த வேலையென்றான சரியான வேலை எங்களுக்கும் உலகத்துக்கும் பாருங்க நன்மை தரக்கூடிய ஒரு லாபம் தரக்கூடிய பாருங்க ஒரு வாழ்க்கையில சந்தோஷம் வரக்கூடிய எந்த வேலையை நாங்க வாழ்க்கையில ஆரம்பிச்சாலும் அங்க ஒரு பாருங்க எங்களுக்கு இடைஞ்சல் வரும்டா கலியுகத்துல அது கூட வரும். அதனால தான் பாருங்க எங்களுக்கு பாருங்க சதா காயத்ரி மந்திரத்தை சொல்லி பகவானை உள்முகமாக நோக்கி தவம் பண்ணுங்க. அப்படி தவம் பண்ணும் போது பகவானை உங்களுக்கு பாருங்க இப்படிப்பட்ட இடங்கள்ல வந்து இந்த யாகங்கள் யக்ஷங்களை பங்கு பெற்றதுக்கு வழிகாட்டுவார். ஏன்னு சொன்னா இதுகளில் பங்கு பெற்றும் போது பாருங்க எங்களுக்கு பாருங்க ஐம்பொறிகள் மூலம் நாங்கள் செய்த கர்மாக்களை இந்த ஐம்பொறிகள் மூலம் பாருங்க உள்வாங்க வச்சு அதை பாருங்க மனத்தை பலமாக்க வச்சு அதை மனத்துல பாருங்க அதை விருத்தி பண்ணக்கூடிய வழியை பாருங்க அடிக்கடி எங்களுக்கு வியாழன் பாருங்க இப்படி குருவாரங்கள் என்னை ஆட்கொண்டு வழிநடத்த ஞான குரு பகவானுடைய பாருங்க ஒன்பதாம் மாதம் அவருடைய குரு பூஜை, இப்படி பாருங்க மகா சிவராத்திரியில் அங்கே விடிய விடிய பங்கு பற்றினோம். இப்படி மகான்கள் ஜோகிகள் காட்டுற யாகங்கள் யக்ஷங்கள் இப்படி பங்கு பற்றி நாங்கள் ஒரு ஆன்ம ஈடேற்றம் ஏண்டா இந்த உலகத்தில் நாங்கள் பாருங்க சுதந்திரமாக பிற சந்தோஷமாக வாழ்வதற்கு வந்த எங்களுடைய மனம் நாங்கள் செய்த கர்மாக்கள் பாருங்க இந்த மனம் எங்களை சந்தோஷமாக சுதந்திரமாக வாழ்க்கையிலே ஒரு அமைதி ஆனந்தம் நிறைந்த வாழ்க்கை வாழ்வதற்கு நாங்கள் பல பிறவிகளில் செய்த கர்மாக்கள் எங்களை விடுதலை. சின்ன பாருங்க, சின்ன பிள்ளையில எந்த பிள்ளையும் மண்ணில் பிறக்கையில நல்ல பிள்ளை தான். அது தீயவராக நல்லவராக பாருங்க அன்னை தந்தை வளர்ப்பு சேருமுடல் சுற்றாளல் சூழலை பொறுத்து தான் நாங்கள் வாரம். சந்தர்ப்பம் சூழலால் எங்களை பாருங்க மாற்றம் அடைய வைக்கிறது. எங்க என்ன நாங்கள் செய்த கர்மாக்கள் எங்களை மனம் போன போக்கெல்லாம் நாங்கள் நோக்கி அழிவுப்பாதையை முன்னேறி அழிவுப்பாதையை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கும் போது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அதை தடுத்து நெல்லு என்றால் நல்லவர்களை காப்பாற்றவும் தர்மத்தை நிலைநாட்டவும் நான் அடிக்கடி வருவனப்பா அப்படின்னு சொல்லி கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சாஸ்வதம் உரைத்த அந்த மகாமந்திரமாகிய மந்திரங்களில் நான் காயத்ரி அப்படின்னு சொல்லி சாஸ்வதமாக கிருஷ்ண பரமாத்மா உரைத்த மந்திரத்தை இன்றைக்கு பாருங்க நல்லவர்களை காப்பாற்றவும் தர்மத்தை நிலைநாட்டவும். என்னடா நல்லவர்கள் பாருங்க தர்மத்தை சார்ந்து வாழ வேண்டியவர்கள்.
இன்றைக்கு பாவங்கள் கர்மாக்களை சார்ந்து வாழ்றார்கள்ன்றதுக்காக தான் அடிக்கடி பாருங்க பாருங்க என்ன செய்கிறார், மந்திரங்களில் நான் காயத்ரி அப்படின்னு சொல்லி பாருங்க சாஸ்வதா உரைத்த மந்திரத்தை நீ தர்ம நல்லவர்களை காப்பாற்ற, நாங்க நல்லா ஏதோ செய்தோம் பாருங்க, நல்லத்தால இன்றைக்கு இங்கே வந்திருக்கோம், ஆனால் எங்களை காப்பாற்றுவதற்காக இந்த மகா யாகத்தை பாருங்க செய்து இன்று பாருங்க தன்வந்திரி யாகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னவர் அப்படின்னா, தர்மத்தை சார்ந்து வாழும் போது பாருங்க எங்களை கர்மம் சரியா கடமையாற்ற கர்மம் சக்கரம் பாருங்க சரியா எங்களை கடமையாற்றுறதுக்கு பாருங்க எங்களை விடும். அதுல இருந்து வெளியே வெளியே வாரத்துக்கு தான் மிக சக்தி வாய்ந்த மந்திரம் காயத்ரி மந்திரம். என்ன, சூரிய சக்தி தான் காயத்ரி. பாரு காயத்ரி மந்திரம் சொல்லும் போது பகவானுடைய பாருங்க அவருடைய திருப்பாதத்தை நினைச்சு நாங்க பாருங்க காயத்ரி மந்திரம் சொல்லும் போது அவருடைய பாருங்க தர்மத்தை அவரை சார்ந்து வெளியில வாழ்றோம். ஏண்டா தர்மம் எங்க இருக்கோ அங்க பாருங்க பகவான் அங்க அடிக்கடி போவாரு. அங்க நம்மளை ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில பாருங்க அதை விடாமல் காப்பாற்றுவார். ஏதோ ஒரு சூழல்ல எங்களை காப்பாற்றுவார். இப்படித்தான் பாருங்க மகாபாரதத்துல கர்ணன் பாருங்க தர்மத்தை பிறந்தவன், சூரிய பகவானுடைய மகன், சூரிய சக்தி தான் காயத்ரி பாருங்க. அப்படிப்பட்ட சூரிய பகவானுடைய மகன் பாருங்க ஏதோ தாய் தகப்பன் செய்த பூர்வேந்த கர்மத்தால பாருங்க பாவத்தின் பக்கம் போறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சி பாருங்க, சூழ்நிலையால பாருங்க அவன் பாவத்தின் பக்கம் போனான். போனத்தால பாருங்க அவன் வேதனைப்படுறான். இந்த பகவான் பாருங்க வந்த பகவான் அடிக்கடி அவனை போய் கூப்பிட்டார், வா உனக்கு நோவு இல்லாம போறதுக்கு. ஏன்னா தர்மம் செய்தவர்கள் நோப்படுறதுக்கு பகவான் விட மாட்டார். இப்ப நாங்க ஏதோ தர்மம் செய்ததில் பாருங்க எங்களுக்கு வரப்போற நோவுகள்ல இருந்து காப்பாத்துறதுக்கும் எங்களுக்கு நோயெல்லாம் வந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கோம், அந்த வேதனையிலிருந்து காப்பாத்துறதுக்கு நான் பாருங்க தன்வந்திரியாக அவதாரம் பண்ணின அந்த தன்வந்திரி மகா யாகத்தை பாருங்க நீ இந்த உலக சேமத்துக்காக உலகத்தில் ஒரு சாந்தி சமாதானம் சுபிட்சம் நிறைந்ததாக இருப்பதற்கு எல்லோரும் சேர்ந்து கூட்டா பாருங்க எல்லாரும் சேர்த்து நீங்க சொல்லும் போது பகவானுடைய முழு அருள் பாருங்க எங்களுக்கு மட்டுமில்லை முழு உலகத்துக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் பட்டு பாருங்க வாழ்க்கையில் ஒரு அமைதி ஆனந்தம் நிறைந்த வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு வழி நிச்சயம் கிடைக்கும் என்பதற்காகத்தான் இன்று அவர் சொல்லியிருக்கார். நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு ஆள் பாருங்க பெரிய ஒரு பணக்கார ஆள் அமெரிக்காவில் பாருங்க ஹெலிகாப்டர்ல போகும்போது ஒரு பெரிய ஒரு பணக்காரன் பாருங்க அவர் ஹெலிகாப்டர்ல போகக்குள்ள விழுந்துட்டார். ஹெலிகாப்டர் உடைஞ்சி விழுந்து பாருங்க அவர் நொறுங்கிட்டார். உடனே பாருங்க அவரை பாருங்க எடுக்கக்குள்ள எல்லாம் சொன்னார்கள் பாருங்க இவர் செத்துருவார் என்றால் இந்த உடல் எல்லாம் பாருங்க உடைஞ்சு வைத்து அப்படி அப்படி ஒரு தக்காளி பழம் மாதிரி அப்படி ஆயிட்டார். உடனே பாருங்க எல்லாரும் சொல்றாங்க பேஸ்ட் இவரை கொண்டு போற ஆஸ்பத்திரி கொண்டு போற ஹாஸ்பிட்டல் கொண்டு போற பேஸ்ட் இவர் அப்படின்னு சொன்னாரு. ஆனால் அவருக்கு அது அது மட்டும் கேட்குது. ஆனால் மயக்க நிலையில் இருக்கிறாரு. அவர் பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியம் பாருங்க அது மட்டும் கேட்கறதுக்கு பகவான் வச்சிருந்தாரு. ஆனா அது மட்டும் கேட்டதாக விடல் அவர் பாருங்க இவர்கள் சொல்ற மரணிச்சிருவார் அப்படி என்று சொல்றத பகவானை நினைச்சு ஏதோ பக்தியால பகவானை நினைச்சு ஏதோ என்மத்தில் செய்த தர்மம் பாருங்க அதை ஆக்கு மக்கள் அங்க தூக்குனவர்கள் எல்லாம் சொன்னார்கள் இவர் மரணிச்சிருவார் என்று. ஆனால் கடைசி மட்டும் அவருடைய மனம் பாருங்க நான் மரணிக்க மாட்டேன் அப்படி என்று சொல்லி எண்ணினார் பாருங்க.
அவரை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் பாருங்க, அங்கெல்லாம் நர்ஸ்மாரெல்லாம் பாருங்க, அவரை கழுவக்குள்ளெல்லாம் சொல்வார், இவர் பேஸ்ட், இவரை இவர் செத்துருவார் என்று சொல்லும் போதெல்லாம் அவரு கேட்கும். யோசிச்சு பாருங்க, நாங்க தர்மம் செய்திருந்தோம்டா, கிருஷ்ணன் பாருங்க கர்ணனை நோக்கி போய் கூப்பிட்ட மாதிரி பாருங்க, எங்களை ஏதோ ஒரு ரூபத்தில் இந்த மனத்தை மயக்காம, மக்கள் சொல்ற பாருங்க எதிர்மறையான விஷயத்தை எடுக்காம, எனக்கு வார துன்பமெல்லாம் நன்மைக்குத்தான் என்று சொல்ல வைக்கும் நம்ம மனம். நமக்கு வார துன்பங்கள் எல்லாம் நன்மைக்குத்தான் என்று பகவான் உள்ளுக்குள்ள இருந்து மன ரீதியாக மனத்தின் மூலம் சொல்ல வைப்பார் நிச்சயம் பாருங்க. அப்படிப்பட்ட பகவான் அப்படி பாருங்க அவர் சொன்னார், நான் பாருங்க எழும்பிடுவேன். எல்லாம் பாருங்க எல்லோரும் சொன்னாங்க. ஆறு மாதம் பாருங்க அவர் வேதனை படாத வேதனை, ஏதோ ஒரு ரூபத்தில் பாருங்க, ஏதோ ஒரு காலத்தில் அவர் வேதனை பாவம் செய்திருக்கார், ஆனா தர்மம் கூட செய்திருக்கார் பாருங்க. அந்த வேதனையை பாருங்க அவர் தன்னுடைய உடல் மூலம்தான் பாருங்க இல்லாம ஆக்கணும் என்று நினைச்ச பகவான் பாருங்க அவரை பாருங்க இப்படி நோவை உண்டாக்கி, ஆனா தைரியத்தை உண்டாக்குனாரு. அந்த நோவு வராம இருக்கிறது தைரியத்தை உண்டாக்கி நான் நிச்சயம் பாருங்க வெளியே வருவேன் அப்படின்னு சொன்னாரு. வெளியில எல்லா உலகத்துல கலியுகத்துல எங்களை பாருங்க நல்லா வரும்போது நீ நல்லா வரமாட்டா அப்படின்னு சொல்லி உலகம் சொல்ற காலத்துல இருக்கும். ஆனா நிச்சயம் நாங்க நல்லா வருவோம் அப்படின்னு சொல்லி காயத்ரி மந்திரத்தை சொல்லி இப்படிப்பட்ட யாகங்கள்ல செய்தா நிச்சயம் பாருங்க இந்த கலியுகத்துல பாருங்க பகவான் ஸ்ரீமன் நாராயணன் வந்து நம்ம நிச்சயம் காப்பாற்றுவார். அந்த ரூபத்துல வந்தவர் தான் என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞான குரு பகவான் காயத்ரி சித்தராக வந்து என்னை நம்பி இந்த கலியுகத்தில் வாழ்ற நல்லவர்களை காப்பாற்றவும், தர்மத்தை இந்த உலகத்தை கொண்டு வாரத்துக்காக பாருங்க, தர்மத்தை சார்ந்து வாழ்வதற்காக பாருங்க குருநாதர் நம்மளுக்கு பாருங்க இன்றைக்கு தன்வந்திரி யாகத்தை பண்ண வச்சு தலைக்கு வந்தது பாருங்க தலப்பாயோட போகணும்ன்றதுக்கு அர்ஜுனனுக்கு போன மாதிரி பகவான் பாருங்க எங்களுக்கு நோவை கொடுத்தாலும் நாங்க தைரியமா அந்த ஆள் இருந்தார் பாருங்க. தைரியமா இருந்து ஆறு மாதத்திலே பாருங்க இந்த உடல் எல்லாம் சரி கட்டி போட்டது மனம். ஆறு மாதத்திலே வெளியே வந்தோடனே வைத்திய உலகம் இன்றைக்கு விஞ்ஞானம் பாருங்க திகச்சு நின்றது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி, ஏனென்றா விஞ்ஞானம் பாருங்க கண்டுபிடிக்கலா, விஞ்ஞானம் பாருங்க எந்த பிதாலையும் கண்டுபிடிக்கலாத அளவுக்கு இந்த மெய்ப்பொருள் பாருங்க உள்ளுக்குள்ள இருந்து அந்த மனத்தை கொண்டு பாருங்க அவருடைய உடம்பை சரி பண்ணி ஆறு மாதத்தால வெளியே வந்தார். ஏன் நாங்கள் பாருங்க கேள்வி கேட்கணும், ஏன் நாங்கள் துன்பத்திலிருந்து வெளியே வரையலாம்? நாங்க கேட்கணும் அடிக்கடி பாருங்க, மனமே என்னை துன்பத்துக்கு ஆளாக்குறா, என்னை வெளியிலிருந்து பாருங்க வேற எல்லாரும் பாருங்க எதிர்மறையா சொல்லும் போது ஏன் என்ன வெண்ண வைக்காமல் என்னை எண்ண வைக்காத, நான் நிச்சயம் பெரிய ஆளா வருவேன் என்று சொல்லி பாருங்க நாங்க அந்த மனத்துக்கு சொல்லணும். அந்த சொல்வதற்கு தைரியத்தை உண்டாக்குவதற்காகத்தான் இந்த யாகம் பண்ண வச்சாரு. அதுக்காகத்தான் பாருங்க காயத்ரி மந்திரம் சதா நினை, உன்னுடைய மனதில் அழுக்கு பாருங்க பூர்வத்துக்கு பகவான் உன்னை விடமாட்டார் என்பதற்காகத்தான் பாருங்க தினமும் காயத்ரி மந்திரம் சொல்லு என்று சொல்வதற்காகத்தான் இக்கலியுகத்தில் பாருங்க காயத்ரி சித்தராக அவதாரம் பண்ணார்.
அப்படிப்பட்ட ஒரு மகாபெரும் பாருங்க மாபெரும் மகா சக்தி படைச்ச இந்த தன்வந்திரி மகா யாகத்திலையும் இருபத்தி ஆறாம் தேதி போன மாசம் நடந்த பாருங்க மகாதேவருடைய பாருங்க மிக சக்தி வாய்ந்த நாள் பாருங்க மகா சிவராத்திரிலையும் நாங்க பங்கு பற்றிக்கத்தால பகவான் பாருங்க வரப்போற எல்லா துன்பங்கள்ல இருந்தும் என்னுடைய குருநாதர் இருந்து பதினெட்டு சித்தர்கள் இருந்து பாருங்க யோகிகள் ஞானிகள் சித்தர்கள் பகவான் இருந்து ஸ்ரீமன் நாராயணன் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னா அவ்வளவு தைரியத்தை எங்களுக்கு கொடுப்பார் கலியுகத்தில் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட யாகங்கள்ல நாங்க நிச்சயம் கை பாருங்க வரணும். வந்தாதான் எங்களுடைய அந்த பகவானுடைய உணர்வு எங்களுக்குள்ள பாருங்க மேலோங்கி இருக்கும். அந்த உணர்வு மனத்தை கொண்டு பாருங்க நீ வெற்றி அடைவாய் அப்படின்னு அடிக்கடி சொல்ல வைக்கும். நீ வெளியே வருவாய், நீ வெளியே வருவாய், இந்த துன்பத்திலிருந்து நான் வெளியே வருவன் அப்படின்னு எங்களுக்கு தைரியத்தை உண்டாக்கக்கூடிய மகா மந்திரம் தான் பாருங்க காயத்ரி மந்திரம். அப்படிப்பட்ட நாட்கள்ல பாருங்க நாங்க நிச்சயம் பங்கு பெற்றோம். இன்றைக்கு நாங்க வரும்போதெல்லாம் பாருங்க எங்களுக்கு பலதரப்பட்ட தடைகள் எல்லாம் இருந்திருக்கும். ஆனால் நாங்க பாருங்க எங்களை ஏதோ செய்த பாருங்க அந்த தர்மம் அந்த மனத்துல பாருங்க எங்களுக்கு அதை எடுக்காமல் இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா நாங்க ஏதோ என்மத்துல செய்த புண்ணியம் பாருங்க. அதனால பாருங்க வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் தர்மத்தின் சார்ந்து வாழ்பவர்கள் நிச்சயம் இந்த உலகத்துல பாருங்க எல்லா சௌபாக்கியங்களோடையும் பாருங்க வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவார்கள் என்று அன்று அவர்கள் பாருங்க எங்களுடைய மூதாதையர் எடுத்து கூறியது என்ன, வையத்தில் நீ வாழ வேண்டும் என்று சொன்னால் தர்மத்தை சார்ந்து வாழப்பா அப்படி என்று சொன்னார். அதனால தான் பாருங்க இன்றைக்கு பாருங்க உங்களை தர்மத்தை சார்ந்து உங்களுக்கு இருக்க நோய் துன்பம் வறுமை இதுகளை கண்டு நீ அஞ்சாதப்பா, நான் உங்களோட இருக்கிறேன், நான் உங்களோட தான் இருக்கிறேன் அப்படின்னு தைரியம் ஊட்டுவதற்காக இன்று எங்களுக்கு எல்லாம் பெரிய மகா யாகத்தை செய்திருக்கார். அல்ல யோசிச்சு பாருங்க, வரலாறுகள் எடுத்துக்கொண்டால் பாருங்க தைரியமா இருந்தவர்கள் பல நோவுகளை எங்கட மூதாதையர் சந்திச்சார்கள். ஆனால் கடவுள தன்மை தர்மத்திலிருந்து அவங்க கடைசி மட்டும் மாறவில்லை. பாருங்க கர்ணன் பாருங்க எவ்வளவு தர்மம் செய்தாலும் உன்னுடைய நோவை இல்லாம சொன்னாலும் நான் சாப்பிட்ட செஞ்சோற்று கடனை நான் தீக்காம வரமாட்டேன் கர்ணா என்று சொன்னா, நான் அப்படி வந்தா துரோகம் பண்றேன்டா, நான் வேதனை படும்போது என்னை காப்பாத்தின அவனை எனக்கு எவ்வளவு நோவு வந்தாலும் பரவாயில்லை, நான் அவனை காப்பாற்றணும், அதுதான் தர்மம் கிருஷ்ணா அப்படின்னு சொன்னான் பாருங்க. அதுதான் தர்மத்திறது என்று சொன்னா எவ்வளவு நோவு வந்தாலும் எங்களுக்கு சாப்பாடு போட்டவரை மறக்க கூடாது அப்படின்னு தர்மம். அன்று கண்ணனே வந்து பாருங்க பகவானை வந்து கூப்பிட்டு கூப்பிட்டாலும் பாருங்க நக்கீரனை போல பாருங்க அவர் சொன்னார். நக்கீரன் பாருங்க சொன்னார் பாருங்க நான் வந்திருக்கிறது சிவபெருமான் அப்படின்னு சொன்னாலும் பிழை என்பது பாருங்க யார் வந்தாலும் அப்படின்னு சொன்னதுனால நக்கீரனே பாருங்க அவர் கும்பிட்டார் பகவான். அது மாதிரி பாருங்க தர்மம் எங்களை எந்த சூழ்நிலையிலும் பாருங்க தன்னுடைய நேரான பாதையில் இருந்து பாருங்க எங்களை பாருங்க சரிய விடாது, ஏதோ ஒரு ரூபத்தில் எங்களை காப்பாற்றும். அப்படிப்பட்ட ஒரு பகவானுடைய பாருங்க திருப்பாதத்துக்கு பாருங்க உங்கள் சார்பாக அடியேன் பாருங்க உலக சேமத்துக்காக உங்களுக்காக செய்த அந்த அபிஷேகத்திலையும் பதினெட்டு சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் அவர்களை நினைச்சு பண்ணின பாருங்க. அந்த பாருங்க அவர்களுக்கு பதினெட்டு கும்பம் வச்சு அதுல ஆவாகனம் பண்ணி சக்தி வாய்ந்த மூலிகை கொண்டு பாருங்க, சக்தி வாய்ந்த மந்திரங்கள் நாங்க எல்லாரும் சொல்லும் போது பாருங்க, எங்களுக்கு ஒரு ஆற்றல், ஒரு திறமை, எங்களுக்கு பாவங்களால் மழுங்கடிக்கப்பட்ட அந்த ஆற்றல் பாருங்க வெளியே வாரத்துக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து ஒரு தைரியத்தை கொடுத்து இன்றைக்கு ஒரு தைரியம் கொடுத்திருக்கார். நிச்சயம் நான் எல்லா துன்பங்களிலிருந்து வெளியே வருவார் அப்படி வரலாறு நாங்க புரட்டி பார்க்கும் போது எல்லோரும் பாருங்க தர்மத்தின் சார்ந்து வாழும் போது ஒரு தைரியத்தின் மூலம் வெளியே வந்தார்கள். அப்படி வெளியே எங்களுக்கு வாரத்துக்காக பகவான் இன்றைக்கு எங்களை இங்கே அனுப்பியிருக்காருன்னு சொன்னா பெரும் பாக்கியம் பாருங்க. அதனால எல்லாருக்கும் பாருங்க, எங்களுக்கெல்லாம் ஏதோ பூர்வ ஜென்மத்தில் செய்த தவப்பயனாலையும் பூர்வ ஜென்மத்தில் எங்கிற மூதாதையர் செய்த பாருங்க தர்மத்தாலையும் இன்று எங்களுக்கு ஒரு தைரியமான சந்தர்ப்பத்தை கொடுத்து ஒரு தைரியத்தை வளர்க்கக்கூடிய மகா மந்திரமும் ஒரு தைரியத்தை வளர்க்கக்கூடிய மகா யாகங்களையும் பங்கு பற்றி எங்களுக்கு வழிகாட்டிருக்கார். அதனால நமக்கெல்லாம் வரப்போற காலத்துல பாருங்க, வரப்போற துன்பங்கள், இருக்கிற துன்பங்கள் எல்லாத்திலையும் தைரியத்தை உண்டாக்குவதற்கு காயத்ரி மந்திரம் தான் சிறந்த மந்திரம். இன்றைக்கு விஞ்ஞானம் சொல்லிக் கொண்டீங்கன்னா காயத்ரி மந்திரம் சொல்லும் போது எங்களுடைய சக்கரங்கள் அழுக்கு பிடிச்சிருக்கு பாருங்க. அந்த சக்கரங்களை பாருங்க அழுக்கெல்லாம் இல்லாமாக்கி இன்றைக்கு எல்லா நோயையும் எடுக்கக்கூடிய மகா மந்திரம் இன்றைக்கு காயத்ரி மந்திரம் தான் என்று விஞ்ஞானம் பாருங்க சொல்லும் அளவுக்கு பாருங்க எங்களுக்கு பெரிய ஒரு மகா மந்திரம் கிடைச்சிருக்கு. அதனால எல்லாருக்கும் பாருங்க என் குருநாதர் ஆசீர்வாதம், நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்க.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.